ஏன்னா டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் ஆசைப்பட்டார், மாணவர்களோடு இருக்குள்ள என்னோட உயிர் பிரியணும் அப்படின்னு. தீர்க்கதரிசி, கல்யாணம் பண்ணிக்காதவர், ரொம்ப நேர்மையான மனுஷன். பேசிட்டு இருக்குள்ளே அவரோட உயிர் பிரிஞ்சுது. அது மாதிரி உங்களோட பகிர்ந்துக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த நேரத்தை இதுக்கு வாய்ப்பளித்த தமிழ்நாடு அரசுக்கும் ஏசி திரு மரியாதைக்குரிய பாரதிராஜன் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய நண்பர்கள் ஆர் ஆர் டு காவல் நிலைய காவலர்களுக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. அதாவது ஒரு வள்ளுவத்திலிருந்து ஆரம்பிச்சிருவோம், ஏன்னா ரொம்ப நேரம் எடுத்துக்கூடாது, நிறைய பேசிட்டாங்க. பந்திக்கு முந்தும்பாங்க, மைக்குக்கு முந்தணும். கடைசியா மைக் கிடைச்சா எல்லாம் பேசி முடிச்சிருப்பாங்க. நம்ம ஒண்ணுமே பேசுறது இருக்காது. இந்த பாயிண்டே அவங்க சொல்லிட்டாங்களே, நம்ம என்ன பேச போறோம் அப்படிங்கிற பதட்டம். நமக்கு முன்னாடி பேசுனவங்களா சிறப்பா பேசிட்டாங்க, பயத்திலே பாதி உலகி சாச்சிடுறது. இப்படிதான் போகுது பாதி பேருக்கு. ஏன் மார்க் எடுக்கல அப்படின்னா, ஐயோ அவ படிச்சுட்டாடி, அந்த கேள்வியை படிச்சுட்டாடி, ஐயோ இவ படிச்சாளா, ஐயோ நீ படிச்சியானா அவ கேள்வி கிடையாது, அவ படிச்சுட்டாளே, இவன் படிச்சாலே, ஐயோ. அது வெளியில ஸ்கூல் இல்லைன்னு வச்சுக்கோங்க, காலேஜ் இல்லைன்னு வச்சுக்கோங்க, திங்கக்கிழமை காலையில ஒரு ஐயா வரல இல்லை நீ மேடம் அதெல்லாம் நடத்திட்டாங்க, முக்கியமான கேள்வியை நடத்திட்டாங்களே, உன்னை வெளுக்க போறாங்கன்னு ஆத்தாடி ஆத்தா அப்படின்னு பார்த்தா அந்த மேடம்ல வந்திருக்க மாட்டாங்க. அன்னைக்கு அந்த மேடமே வந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா சாப்பாட்டு வேலை உங்களை போட்டு ராவா சப்ஜெக்டை போட்டு, ஏன்னா சப்ஜெக்டே நீ ராவா குடிக்கிறத பத்தி தான், அதனால அதுல வேற உங்களை ராவா போட்டு பேசி உங்களை போர் அடிச்சு எனக்கு அடிச்ச டயத்தையும் சாப்பிட்டாங்களா, நான்லாம் சாப்பிடல இல்ல, நானும் மனுஷன் தானே, அதனால அங்க வேற ஒரு ஒரு நாற்பது நிமிஷம் அங்க வேற பேசிட்டு வந்தோம். அதாவது இங்க எத்தனை இஸ்லாமிய குழந்தைகள் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. நான் குரான், பைபிள், கீதை, திருக்குறள் நாளையும் பிஹெச்டி முடிச்சோம். அதுல கடைசியா வந்து எனக்கு இறுதியா வந்து ஒண்ணு ஒண்ணு தெரிஞ்சது என்னன்னா, திருக்குறள் தான் சரியான புத்தகமா இருக்க முடியும். ஏன்னா மற்ற எல்லா புத்தகத்திலையும் தப்பு செய்யி தப்பு செய்யாமல் வாழலாம், தப்பு செஞ்சா உனக்கு இந்த கெட்ட பேர்லாம் வரும் அப்படின்றது. ஆனா திருக்குறள் அப்படி சொல்லவே இல்லை. ஒன்லி அறம், இந்த இப்படி வாழ்ந்தா மட்டும்தான் உன்னை அறம், இப்படி வாழ்ந்தா மட்டும்தான் நீ கரை போய் சேருவ, இல்லைன்னா கரையெல்லாம் போய் சேர மாட்டேன். நான் இப்ப முன்பாதியில தப்பு பண்ணிக்குவேன், அவர் என்னங்க ஒரு கல்யாணத்துக்கு முன்னாடி ஆடினாரு, இப்ப எல்லாம் அடக்கம் தான். ஆமா, அப்புறம் புரிவர் வாசின்னு சொல்லி போட்டு வெளுத்தாச்சு அவரை. கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரே ஆட்டமா ஆடினாரு. அப்புறம் என்ன சொல்லுவாங்க, அவனுக்கு ஒரு கால் கட்டு போட்டா சரியாயிடுவான் அப்படின்னு. ஆமா, திருத்திருத்துக்கான ஒருத்தன் பொண்ணு பத்தி வச்சிருக்கான், அங்க இருந்து இந்த ஒரு மூணு வேளையும் குடிச்சிட்டு குப்பார கிடப்பாரு. எவ்வளவு எவ்வளவு வன்மம் இருக்கு உங்களுக்குள்ள. ஒருத்தன் கஷ்டப்பட்டு இருபது வயசு வரைக்கும் பால பீஸா போட்டு வளர்த்து இந்த மாதிரி காலேஜில் பீஸ் கட்டி படிக்க வச்சு அப்படியே மூவாம கொண்டாந்து கல்யாண மண்டபத்துல பொண்ணை கொடுப்பாரு. இவர் முதல் நாள் ஃப்ரெண்ட்ஸோட குப்பரை குடிச்சிட்டு கிடப்பாரு. இவர் அந்த பொண்ணை திருத்தணும். எப்பா நீ வந்து ஒரு குலகாரனை கூட வாழ்க்கையில தேர்ந்தெடு, குடும்பம் நடத்திடலாம். ஆனா குடிகாரனை தேர்ந்தெடுத்துன்னு வச்சுக்கோங்க, அது தலைகீழாகத்தான் குதிப்பேன் பாரு கவுண்டமணி. அந்த மாதிரி அதான் உண்மை. நான் பார்த்துட்டேன். குடிகாரன்னா வந்து ஊருக்கு நாலு பேர் எங்க ஊர்ல எல்லாம் சின்ன வயசா இருக்கு உள்ள. நான் ஒரு பக்கா கிராமம். முதல்ல என்ன என்ன பத்தி இன்ட்ரடக்ஷன் தெரிஞ்சிருக்கிறது வாய்ப்பு இல்லை. நான் ரொம்ப ஒரு குக்கிராமத்துல பிறந்தவன். பெரிய அளவு கல்வியெல்லாம் கிடையாது, சாதாரண பள்ளியோட நாலேஜ் தான், அதை வச்சுதான் வந்தது. அப்புறம் சென்னைக்கு காலேஜ் வந்து கல்லூரி வந்து சேலம் லா காலேஜில் முடித்தேன். நான்லாம் காலேஜ் வரையும்பதே பெரிய விஷயம் தான், எல்லாரும் எங்கள் வீட்டில் வரையும் பார்த்தாங்க. அப்புறம் அதுலேயும் முடிச்ச ஒரு பாடத்தில் கோல்டு மெடல் வாங்கியிருக்கேன் சேலம் லா காலேஜில். சாதாரண ஆங்கில அறிவெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதே யாராவது ஆங்கிலத்தில் பேசினாக்க நீங்க நல்லா பேசுறீங்க, ஆனா எனக்கு தெலுங்கு தெரியாது அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும். அவ்வளவுதான் எனக்கு அறிவு, ரொம்ப எல்லாம் கிடையாது. நான் மட்டும் என்ன பத்து மூளை எட்டு மூளையோட இருக்கேன், எல்லாருக்கும் இருக்கு அதே மூளை தான், சம அளவு மூளை தான் இருக்கு. அதனால அங்க இருந்து வந்து சென்னை வந்தேன். சென்னை வந்து அப்படியே கோட்டுலாம் போட்டோன்னா பந்தாவா இருக்கும். வக்கீல் கோட்டுக்கு ஒன்று பாத்திருக்கீங்களா? தெரிஞ்சதை எடுத்துட்டு வந்து போட்டே நின்றுக்கலாம், ஸ்டைலா இருக்கும். ஆஹ் நல்லா கோட்டெல்லாம் போட்டு நல்லா கெத்தா இருக்கும். அப்படியே ஹைகோர்ட்ல ஒரு வாக் பண்ணேன், இந்த கேட் வாக்கு மாதிரி ஒரு வாக்கு பண்ணக்குள்ள அப்புறமே தெரிஞ்சது உண்மையில நம்ம பூனை தாண்டா, இந்த புலி கூட்டத்துல சிக்கிட்ட முறை நம்ம கொண்டாங்கன்னு. அவன் எடுத்து பிடிச்சாங்கன்னா அவன் பேசுனது இங்கிலீஷ் கண்டுபிடிக்கிறதுக்கு ஆர்கியூமெண்ட் முடிஞ்சிடும். நம்மளை கொண்டாந்து சிக்க விட்டாங்களா வகையான்னு இருந்து அப்புறம் என்ன பண்ண, சரி வேற வழி இல்லை, திருப்பி தோத்து போறதுக்கு அவ்வளவு படிச்சிருக்கோம். இப்ப என் ஆயுளை தாண்டி என் கல்வி போயிட்டு பன்னெண்டாயிரம் படிச்சோம், பன்னெண்டு அஞ்சு பதினேழு, அப்புறம் ஒரு அஞ்சு வருஷம், பதினேழு அஞ்சு இருபத்தி ரெண்டு, அப்புறம் ஒரு ரெண்டு வருஷம் எங்க போச்சு? என் வயசு எனக்கு நாற்பது தான் ஆகுது. என் கல்வியோட டியூரேஷன் அதிகமாயிட்டு எவ்வளவு பெரிய காலத்தை படிச்சாச்சு. அப்ப அவங்க கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருப்பாங்க. சரி பார்ப்போம், என்னதான் பார்த்துருவோம் ஒரு கைன்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா என்னோட முயற்சிகள் எடுத்தோமா. இன்னைக்கு வந்து இந்த ஃபீல்டுல ஜஸ்ட் தான் இங்க உங்களுக்கு தெரிஞ்ச ஆப்பா இருக்கும். ஜஸ்ட் இந்த சென்னையில என்னோட நாற்பது வயசுல நான் தான் டாப் ரேட்டிங்ஸ்ல இருக்கேன். அது என்னோட முயற்சி. என் முயற்சியில வந்து யாரும் கிடையாது. இதே கோடம்பாக்கத்துல என்னோட ஆஃபீஸ் இருக்கு, பாரிஸ்ல ஆஃபீஸ் இருக்கு, மதுரையில ஆஃபீஸ் இருக்கு. எல்லாம் எதுக்கு சொல்ற வரேன்னா என்னோட சுய விளம்பரத்துக்கு இல்ல, ஒரு கிராமத்துல இருந்து வந்து ஜெயிக்க முடியுங்கிற தன்னம்பிக்கைக்கு தான். இங்க ஜெயிக்கணும் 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 அப்படின்னா எல்லாருமே ஜெயிக்க முடியுமா? இந்த உட்காந்துருக்க அத்தனை பேரும் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்துட்டு போறீங்களா என்ன? அப்புறம் ரெண்டாவது மார்க் யாருக்கு தான் எடுக்கிறது? ரெண்டாவது மார்க் யாருக்கு எடுக்கிறது? எல்லாரும் ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கணும்னா எப்படி எடுக்கிறது? ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்து பொண்ணு பேர்ல அடிச்சுட்டு வேணா நம்ம பொண்ணு நம்ம பேரை எழுதிக்கலாம். நான் தான் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்து ஒரு ஸ்டில் எடுத்து போட்டுக்கலாம். வேற என்ன செய்யறது? வேற ஒன்றும் செய்ய முடியாது. இப்ப வள்ளுவன் இஸ்லாமிய குழந்தைகள்கிட்ட வந்து சொல்றேன், இஸ்லாத்துல வந்து நாலே விஷயத்துல ஹரம்னு சொல்லுது. ஹரம்னா பாவம், இந்த அன்டச்சபிலிட்டி, தீண்டாமைக்கு சமமானது அறம். நாலே விஷயத்தை சொல்லுது. முதல் விஷயமே சாராயம் குடிக்க கூடாது. நீ இஸ்லாத்தை தழுவணும் இல்ல இஸ்லாத்துல இருக்கன்னா நீ சாராயம் குடிக்க கூடாது. சாராயம் குடிச்சா நீ வந்து ஹராம், நீ வந்து அத தீயவன், நீ கெட்டவன். அதான் இஸ்லாத்து சொல்லுது. வள்ளுவனும் இதே தான் சொல்றான், பகவத்கீதையும் இதே தான் சொல்லுது, பைபிளும் இதே தான் சொல்லுது. இந்த நாலு புத்தகங்களும் ஒரே ஒரு சேனல்ல ஒண்ணு கொடுத்துன்னா அது கல் உண்ணாமையில மட்டும்தான் கூடுது. பாக்கி எல்லாத்துலயும் கான்ட்ரடிக்ஷன் நிறைய இருக்கு. இந்த ஒரு விஷயம் நாலுமே ஈவனா வருது, நாலும் செயின் லிங்கா வருது. இஸ்லாத்தை தவிர்த்து நாலு, ஒண்ணு சாராயம் குடிக்கக்கூடாது, மகர் வரதட்சணை வாங்கக்கூடாது, உங்களுக்கு எல்லாம் ரொம்ப பிடிச்ச சப்ஜெக்ட், வரதட்சணை வாங்கக்கூடாது, ஃப்ரீயா கல்யாணம் பண்ணிட்டு போகணும், ரைட், சந்தோஷம். வரதட்சணை தப்பு தானே, அது நியாயம் இல்லை இல்லது, என்ன நியாயம் அது? எவ்வளவு பெரிய ஆஹ் அடக்குமுறை வரதட்சணைங்கிறது, மிகப்பெரிய அடக்குமுறை. மூணாவது வட்டிக்கு பணம் வாங்கக்கூடாது, உண்மைதான், வட்டிக்கு பணம் வாங்குறது மிகப்பெரிய பாவம் தான். நாலாவது பன்னிக்கறி சாப்பிடக்கூடாது. பன்னிக்கறியை பத்தி ஒரு பெரிய ரிசர்ச் இருக்கு, மாறுபட்ட விஷயங்கள் இருக்கு. ஒரு எண்ணூறு ஆண்டுகளுக்கு முதுகெலும்புல வந்து வைரஸ் இருக்குன்னு ஒரு நம்பப்படுகிறது, சொல்லப்படுகிறது பன்னிக்கறியில. அவ்வளவு ஒரு டேஞ்சர் விஷயத்த சொல்லுது. வள்ளுவனே அதான் சொல்றான், கல்லுண்ணாமையை பத்தி ஒரு அதிகாரமும் வள்ளுவர் எழுதுறாப்புல. கல்லுண்ணாமை என்ன, சாராயம் குடிக்கிறது. ஆஹ் கல்லுண்ணாமை வந்து ஒரு குடியார குடிச்சிட்டு கிடக்கிறத இன்னொரு குடியார பார்த்து திருந்துக்கடா அப்படின்றான். இன்னொரு அவன் இப்படி ட்ரெஸ் இல்லாம இப்படி குடிச்சிட்டு அவனுக்கு கல்யாண வயசுல பொண்ணு இருக்குது, பாக்குறவங்கள எல்லாரையும் பெரிய வேதனை எனக்கு, உண்மையிலேயே சொல்றேன், என்னால டைஜஸ்ட் பண்ணிக்க முடியாத விஷயம். அதான் சொல்றேன், ஒரு கொலைகாரன் பெஸ்ட் ஒரு குடிகாரருக்குன்னு சொல்றேன். நான் பார்க்காத கொலைகாரன் கிடையாது, அவர் பார்க்காத கொலைகாரன் கிடையாது. கொலைகாரனுக்கு ஒரு மோட்டிவேஷன் இருந்திருக்கும், ஆனா குடிகாரனுக்கு எந்த மோட்டிவேஷன் இல்லையே. ஆஹ் இன்னைக்கு பொண்டாட்டி திட்டிட்டா, அவன் மத்த நாள்ல உன்னை அப்படியே கொழுவை முழு வச்சு கொண்டாடினாலா, ஆஹ் உன் லட்சணத்துல திட்டாம என்ன செய்வா, என்ன திட்டிட்டா, அது விட்டு நான் குடிக்க போறேன். இன்னைக்கு என் பொண்டாட்டி திட்டவே இல்லை, அதனால குடிப்போம். இன்னைக்கு என் மக காலையில என்கிட்ட சொல்லாம போயிட்டு, அவன் மக என்ன ஆறு ஆறு மணி போயிருக்கு, காலேஜுக்கு போகும்போது சாயந்தரம் வரப்போகுது, என் மக என் மூஞ்சில முடிச்சு சொல்லாம போயிட்டு ரொம்ப வருத்தமா இருக்கு, சேடா இருக்கு, அதனால குடிக்கிறேன். குடிக்கிறதுக்கு ஒரு காரணம், குடி என்பது ஒரு உளவியல் நோய். சைக்காலஜி டாக்டர் என்ன சொன்னாங்கன்னு தெரியல, நான் வர்றதுக்கு முன்னாடி. குடி வந்து ஒரு உளவியல் நோய், போதை ஒரு உளவியல் நோய். இந்த ரெசிடியல் ஆர்கன் லிவரை வந்து அவ்வளவு டார்ச்சர் பண்ற ஒரு டிசீஸ் குடி. லிவர் எவ்வளவு தாங்கும்? உன் உடம்புல வந்து ரொம்ப ரெசிடியல் ஆர்கன் எதுனா லிவர் மட்டும்தான். Fatty liver grade one, grade two, grade three, grade four. Fatty liver grade one இந்தியாவில் எல்லாருக்கும் இருக்கு. காரணம் நம்ம திங்கிற சாயந்தரம் போய் பாருங்களேன், வட்டை பச்சி சும்மா ஒரு வருத்தம் என்ன சட்டில அள்ளி திங்க பச்சி வடையும், உன் லிவர் என்ன செய்யும்? எவ்வளவு இருக்கும் அந்த லிவர்? பூரி போட்டு அட்டி ஞாயிற்றுக்கிழமை மேட்டா பூரி பூரி போட்டு உள்ள எழு, லிவர் என்ன செய்யும்? எவ்வளவு தாங்கும் அது? ஃபேட்டி லிவர் லேடிஸுக்கே இருக்கு. ஈவன் ட்ரிங்க்ஸ் உள்ள பழக்கம் உள்ளவனுக்கு தான் லிவர் ஃபெயிலியர் ஆகணுங்கிறது கிடையாது. சாதாரண குழந்தைகளுக்கே அந்த பிரச்சனை வர ஆரம்பிச்சிட்டு லிவர் பொறுத்து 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 பார்க்கும். ஒரு கட்டத்துக்கு மேல அட போற இந்த குடியார கோயிலுக்கு உழைச்சது போதான் நான் பதினா போனது படுத்துறோம். அதான் வைரமுத்து அவர் குரல்ல சொல்லுவாரு, கல்லீரல் ஒரு கழுதை பொது சுமக்கும், படுத்தால் எழுந்திருக்காது அப்படின்னு வைரமுத்து சார் அழகா சொல்றாரு. திருப்பி அந்த வெயிட்டெல்லாம் இறக்கி வச்சு அந்த கழுதையை எழுப்புறதுல அந்த கழுதை வரப்படுற பாடு இருக்குல்ல, படாத பாடு. அதே மாதிரிதான் லிவரும். நீ குடி ஐம்பது வடையை தின்னு, இருபத்தஞ்சு பூரியை தின்னு, ராத்திரி பன்னெண்டு மணிக்கு பிரியாணி திங்கிறானே, அந்த கல்லீரல் என்னத்துக்கு ஆகும்?
ஏழு மணிக்கு மேல உண்ணக்கூடாதுன்னு சொல்லி தமிழ் மரபு சொல்லுது. விளக்கு வச்ச பிறகு உண்ணாதேன்னு சொல்லுது தமிழ் மரபு. சூரிய உதயத்துக்கு முன்னாடி உண்ணாதேன்னு தமிழ் மரபு. இது நைட்டு ஒரு மணிக்கு பிரியாணி விடிய விடிய இந்த ஐயாவுக்கெல்லாம் தொந்தரவு இந்த சுமோட்டோக்காரனாலதான் இருக்கும். போயிட்டு வந்துகிட்டு பாவம் வைத்து போய் போடுறான். இவர் எதுக்கு பிடிச்சி கேச போடுறது பாவம். அங்க ஒரு சோத்து கொண்டு போறியா, விடிய விடிய சோறு திங்கிறான். எனக்கு பொறாமையும் கூட, நம்ம சிரிச்சு போட மாட்டேங்கிறான் நமக்கெல்லாம் அப்படின்னு பொறாமையும் கூட. அதனால இதையும் தவிர்க்கணும். முதல்ல இந்த போதை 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 நீங்க வந்து கவர்மெண்ட் ஒரு கவர்மெண்ட் போதைக்கு எதிராக பிரச்சாரம் பண்ற இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. அப்ப எவ்வளவு ஆபத்தான ஒரு சொசைட்டில இருக்கும். போதைன்னா ட்ரிங்க்ஸ் மட்டும் சொல்லுவாங்க. உங்க வடகிழக்கு மாகாணம் இருக்குல்ல, நம்மளோட இந்தியாவோட வடகிழக்கு மாநிலம் மாகாணம் ரொம்ப அழகான பிளேஸ். அந்த வடகிழக்கு மாகாணத்துல கடந்த நாலு ஆண்டுகள்ல ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம் கிலோ டன் ஹெராயின் பிடிச்சிருக்காங்க. கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா? அதோட சந்தை மதிப்பு ஐயாவுக்கு தெரியும், அஞ்சு லட்சம் கோடி ரூபாய் சந்தை மதிப்பு. உன்னை சுற்றி எவ்வளவு பெரிய வர்த்தகம் நடைபெறுகிறது. இதெல்லாம் யார் மீது நடத்தப்படுற வார்? இது பயோவார் நம் மீது நடத்தப்படுகிறதா, நம் இளைஞர்கள் மீது நடத்தப்படுறது தான், வேற யார் மீதும் கிடையாது. போதைக்கு ஆண்கள் மட்டும்தான் போதை அப்படின்னு சொல்லி ஆண்களை இங்கே தீண்டாமையாக்க வேண்டாம். பெண்களும் நிறைய பாதிக்கப்படுகிறார்கள். காரணம், செஞ்சு பார்த்தாங்க என்ன ஆயிட போகுது, ஏன் அவன் மட்டும் தான் முதல்ல தாண்டவானா, நம்மளும் தாண்டி தான் பார்ப்போம்னு. குப்பரை விழுந்து மூணு பிறகு மூஞ்சி உடஞ்ச பிறகுதான் தெரியும் மதுரை தாண்டி எவ்வளவு சிக்கல்னு. அதனால இந்த மொராலிட்டி, இந்த சமுதாயம் வகுத்திருக்க வகு வழிகளை மீறணும், நீ உடைக்கணும், பிரேக்கிங் பண்ணணும்னா இந்த பிரச்சனைகள் அடையல்னு நினைக்கிறேன். நீ என்ன போருக்கு போய் நிக்கிற வேலு நாச்சியாரா? நான் வெள்ளைக்காரனுக்கு எதிராக நிக்கிற போர் நிக்கிற வேலு நாச்சியாரா? இல்ல யார் நீங்க? இல்ல மதர் தெரேசாவா? யார் எந்த எதிரி நீங்க மொராலிட்டியை மீறுறீங்க? மதர் தெரேசா அன்னைக்கு திருமணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா குழந்தை குட்டியெல்லாம் பெற்றுக்கிட்டு நிம்மதியா வாழ்ந்துருக்கலாம் தானே, சந்தோஷமா இருந்திருக்கலாமே இல்லையா? அவங்க குறைபாடு இருக்கிறவங்களா? இல்லை. அந்த சர்வீஸ் அப்படிங்கிறதுல அவங்க வர்றாங்க. அப்ப ஒரு கடைக்காரர் காரி மூஞ்சில துப்பிடுறான், தொடச்சி எடுத்துட்டு எனக்கு இதை தந்து விட்டீர்கள், அங்கே என்னுடைய குழந்தைகள் பட்டினியாக இருக்கிறார்கள், ஏதாவது தாருங்கள் என்கிறார்கள். அதுதான் சர்வீஸ். உலகம் முழுவதும் விசா இல்லாமல் சுற்றி வந்த ஒரே பெண்மணி மதர் அன்னை தெரேசா, வேற யாரும் கிடையாது. எந்த நாட்டுக்கும் விசா கிடையாது, எந்த பிளைட்டும் அவங்க டிக்கெட் கிடையாது. அவங்க போனா டிக்கெட் கொடுக்கணும். அந்த விஐபி டிக்கெட் ஒரு மூணு டிக்கெட் ரிசர்வ் பண்ணுவாங்க. கடைசியா கடைசியா பிளைட் டேக்கப் சம்டைம்ஸ் அந்த டிக்கெட் ரிசர்வ் எல்லாமே போகும், ஆள் இல்லாட்டினாலும் போகும். சிஎம், பிஎம், கவர்னர், இல்ல அர்ஜென்ட் ப்ரோக்ராம் உள்ள பிளைட் அதெல்லாம். அந்த பிளைட் டிக்கெட் தெரேசாவுக்கு இருந்துச்சு. அவ்வளவு பெரிய கான்ட்ரிபியூஷன் சொசைட்டில பண்ணாங்க. அதாவது இந்த சுதந்திரம் இன்னைக்கு சந்தோஷமா நான் பேசுறது, நீங்க பேசுறது எல்லாமே ஏதோ நம்ம அப்பா தாத்தா கொடுத்ததுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? நீங்க செல்போன் எங்க டேடி வாங்கி கொடுத்தாரு, நியூ மாடல், யார் கொடுத்ததெல்லாம்? இதெல்லாம் எத்தனையோ பேர்களுடைய ரத்தத்திலும் சகதியிலும் விடுதலை அடைந்து நாம் இப்படி இந்த விடுதலையை வீணாக்கிட்டு உட்கார்ந்திருக்கோம். இந்த விடுதலையை வீணாக்கி கொண்டு எவ்வளவு பேருடைய தியாகத்துல நீ நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் தெரியுமா? எவ்வளவு பேருடைய கற்பனை, எவ்வளவு பேருடைய கனவு. கப்பலோட்டிய தமிழ் தன்னோட சொந்த சொத்தை வித்து கப்பல் வாங்குற அளவுக்கு அன்னைக்கு வசதி உடையவமா கப்பலோட்டிய தமிழ் வ உ சிதம்பரனார். கப்பல் வாங்கி விடுறாரு, ஜெயிலுக்கு போயிட்டாரு. நாற்பது ஆண்டு காலம் சிறையில் இருந்த ஒரே சுதந்திர போராட்ட தியாகி கப்பலோட்டிய தமிழ். எத்தனை பேருக்கு நீ தெரியும் கப்பலோட்டிய தமிழ்னு? நாற்பது ஆண்டு காலம் சிறையிலிருந்து வெளியில வர்றார். அவரை அழைப்பதற்கு ஒரு நாதி கிடையாது ஜெயில. அவருடைய கணக்கு பிள்ளையும் இன்னொருத்தர் சுப்பிரமணிய சிவாவும் இருக்கார். சுப்பிரமணிய சிவா வெள்ளக்காரன் கொடுத்த ஊசிலையும் மருந்திலையும் தொழுநோயாளியாக்கப்படுகிறார். தொழுநோய் ஊசி அவர் மீது பாய்ச்சப்பட்டது. ஒழுங்குகிறார் சுப்பிரமணிய, யார் நீங்க அப்படின்னு. நான் தான் உங்கள் நண்பர் சுப்பிரமணிய சிவா, என் அருகில் வராதீர்கள், எனக்கு தொழுநோய் உள்ளதுன்னு. என் நண்பா, உன்னை தொழுநோடு உள்ள உன்னை நான் அணைக்கிறேன்னு அணைத்தார் வ உ சிதம்பரனார். அவ்வளவு ரத்தத்திலையும் அவ்வளவு பேரோட உயிர் தியாகத்திலையும் வந்த சுதந்திரம் இன்னைக்கு வெறுமனே போதையிலையும் சினிமாவிலையும் நாடகத்திலையும் போதையை யூஸ் பண்ணல. நீங்க எத்தனை பேர் நாடகம் இருக்கிறீங்க, நாடகம் பாக்குறீங்க? போதை இல்லையாது? ஆஹ் ஏழு மணிக்கு அவன் போட்டுவான். ஏழு மணிக்கு பிரதமர் பேசுறாரு, அவரோட மொழி பூர்வமான கீழே கீழே தமிழ்ல போடுறான், இங்கிட்டால மொழியில போடுறான், எந்த மொழியில வேணாலும் நீ பாத்துக்கலாம். ஏழு மணிக்கு நாடகத்துக்கு முதல்ல இங்க தோசை பாதி போயிட்டு இருக்கு, பூனை பாதி தின்னுக்கிட்டு இருக்கு. என்னைக்கு பூனை எடுத்து கடிக்க போறீங்களோ வாயில தெரியல, நாடகம் ஓடிக்கிட்டு இருக்கு. இது போல இல்லையா? அது விடிய காலை நாலு மணிக்கு அதிகாலை சூரியனை பார்க்காத தருதலைகள் சினிமா நடிகரோட பதாகைகளுக்கு பால் ஊத்துதுமா? இது பெரிய வேதனை இல்லையா? சாராயத்தோடு ஒரு கொடுமை இல்லையா? சாராயத்துக்காவது ஒரு இலக்கு வச்சிருக்கான், அவனாவது போதையில இருந்து சனியை விழுந்து கிடக்குறான். இவனுக்கு எதுவுமே இல்லை. ஒரு லாரி மீது ஏறி நடமாடி இறந்து விட்டானம்மா. உங்களை தூக்கி அற்ப வயசுல கொடுப்பதற்கா பெற்றோர்கள் இருக்கிறோம். கொடிது கொடிது புத்திர சோகம் கொடிதுமா இந்த உலகத்துல. இந்த உலகத்துல நாம உயிரோட இருக்கக்குள்ள, அது யாராவது குழந்தைங்க வந்து உங்களை கேட்டு பாருங்க, நாம உயிரோட இருக்கக்குள்ள நம்ம பிள்ளைகள் இறந்து போச்சுன்னு வைங்களேன், அதை விட வேற எந்த கொடுமையும் கிடையாது. இந்த அதுக்கு பிறகு இந்த அந்த கொடியம் இந்த சமுதாயத்தில் எழும்பவே எழும்பாது, காலின்றவே முடியாது, அழிந்தே போகும். அவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களை வளர்த்து எடுத்து ஆளாக்குறது. உங்களுக்கு சொல்றது என்ன, இப்ப உங்களுக்கு எப்படி தெரியும்னா, என்னன்னா இப்ப பேசுற இந்த டாக்டரு போலீஸ் எல்லாரையும் பார்த்தா எப்படி தெரியும்னா, பூமர் பூமரங்கள் போலாம் தெரியாம என்ன அது கூட தெரியாம ஒரு வருஷம் சொல்றோம். நீங்க சொன்ன அறிவுரை எல்லாம் போதும், நல்லா கேட்டுருப்போம், டைம் பாஸ் ஓடிட்டு இருக்கு, ஏதோ நீ வெள்ளிக்கிழமை அதிகமா கிளாஸ் ஒப்பிடிச்சு ஏதாவது கேட்டுருப்போம், ஏதாவது கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிடுங்க. இவ்வளவு மெனக்கெட்டு எல்லாரும் அவ்வளவு அவ்வளவு வேலையை விட்டு தான் வந்து உங்கள்கிட்ட பேசுறோம். இதனால எங்களுக்கு ஒன்றும் பேமெண்ட்லாம் கிடையாதுமா. ஏதாவது நாங்க சொல்றது உங்களுக்கு தெரியணும்.
நம்ம இந்திய சட்டப்படி நூறு குற்றவாளி தைக்கலாம், ஒரு நிருபர் அதை தண்டிச்சிடக்கூடாது. யாராவது ஒருத்த மாறினா கூட போதும், நூறு பேர் திரும்ப அதை இருந்துட்டு போறானே, என்ன கெட்டு போச்சு? That is our process of life. Valluvan சொன்னோன்ன கற்க கசடர கற்றவை கற்க நிற்க அதற்கு தக. வள்ளுவனுடைய கற்றபின் நிற்க அதற்கு தக. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறளில் இல்லாத ஒரே சிறப்பு இந்த குறளில் உள்ளது. ஒரே ஒரு துணைக்கால் கிடையாது இந்த திருக்குறள்ல. எத்தனாயிரம் வருடத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட திருக்குறள்ல ஒரே ஒரு துணைக்கால் கிடையாது. கால் வாங்கி போடுறோம்ல, இந்த குறள்ல மட்டும் கிடையாது. காரணம், நீ படித்து விட்டால் யாருடைய தயவும் உனக்கு தேவையில்லை. இன்னும் உங்களை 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 இம்பாக்ட் பண்ண எவரோட தயவும் தேவையில்லை. நல்லா இருக்கும் உங்களை கேட்கறதுக்கு. ஆஹ் நீ கல்விக்குதான் இவ்வளவு முக்கியத்துவம், இவ்வளவு அரசாங்கம் இவ்வளவு உங்களுக்கு அள்ளி அள்ளி தருவது நீங்கள் படிக்க வேண்டும் என்ற உயர்வான சிந்தனையில தான். இதுல சினிமா போறது எல்லாமே வருமா? இந்த வயசுல லவ் வருமா? வரல அப்படின்னா நம்ம ஹார்மோன்ஸ்ல ஏதோ பிரச்சனை வரும், அது வந்து மாற்றம் கிடையாது. ஆனால் இது காதலிப்பதற்கான வயசா? கிடையாது. எல்லாரும் இந்த வயசை கடக்காமையும் என்னமோ இந்த உலகத்திலே நான் தான் ஆதாம் ஏவாள், நாங்க தான் முதல்ல லவ் பண்றோம், அள்ளி விடுற சினிமாக்காரன் கிடையாது. நம்மெல்லாம் பள்ளி லவ் பண்றது, பூ லவ் பண்றது, பூச்சி லவ் பண்றது, பாம்பு லவ் பண்றது, கழுதை லவ் பண்றது, எல்லாமே லவ் பண்ணோம். இது உலக நியதி இதுதானே. இது நான் மட்டும் தான் பண்ணியிருக்கேன். நான் வைக்கிற ஒரு ஸ்டேட்டஸ், இந்த ஸ்டேட்டஸ் அவர் பார்த்து விட்டாரா? பார்த்து விட்டார். டிக் பண்ணு. என்ன பொழப்பு இது? இது என்ன பொழப்புன்னு கேட்கிறேன். இதான் வேலையாகுலாம். இந்த அதிநவீன டெக்னாலஜி, இந்த கூகுள் வந்து பியூட்டிஃபுல் டெக்னாலஜி. என் ஆபீஸ் வாங்க, ஒரு லைப்ரரி அளவுக்கு புக் வச்சிருக்கேன். ஆனா எதிர்கால சந்ததிக்கு அது வெறும் போட்டோ ஷூட் எடுக்க தான் பயன்பட போகுது. ஏன்னா கூகுள் வந்துருச்சு. ஒரு திருக்குறள் வேணுமா, திருக்குறள் கற்க அப்படின்னு போட்டா திருக்குறள் வருதுமா? ரொம்ப ஆச்சரியப்படுறேனா. எவ்வளவு ஒரு உன்னதமான பிறகு நாம் பாக்குறோம் தெரியுமா, வாழ்ந்திருக்கோம் தெரியுமா? நம்ம பிரிண்டிங் பிரஸ் எவ்வளவு ஆச்சரியமான விஷயம். ஒண்ணு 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 இந்த இனோவேஷன் எல்லாமே நம்மளுடைய வேலையையும் நேரத்தையும் சுருக்குவதற்கு தான். இப்ப மோட்டர் பைக் எதுக்கு வச்சிருக்கோம்? சின்ன சின்ன சந்துகள்ல போய் நம்ம நம்ம வேலைகளை செய்யறதுக்கு. சின்ன சின்ன சந்துல போய் செயின் வைக்கிறது கிடையாது பைக்கு, செயின் ஸ்நாச் பண்றது கிடையாது பைக்கு. நூறு நூத்தி இருபது நூத்தி எண்பது அது ஒரு கேமரா வேற இருக்கு. கடைசியா ஒரு சவுண்ட் கேக்குது, கட் கடக்குன்னு கேக்குது. பார்த்தா தலைமாரி முண்ட மாதிரியே கிடக்குறான். அதுக்காகவே பைக் கண்டுபிடிச்சான். இந்த டெக்னாலஜி நம்ம வளர்ப்பதற்கா இந்த செல்போன் வச்சு, செல்போன் ஒரு அருமையான கண்டுபிடிப்புமா, மனித கண்டுபிடிப்பு உச்சம் இந்த செல்போன். ஏன்னா இது டிவி, தியேட்டரு, கம்ப்யூட்டர், லேப்டாப் எல்லாத்தையும் தூக்கி விழுங்கின ஒருத்தங்க எல்லாத்தையும் காலி பண்ணி ஓரம் கட்டுச்சு. எதுவும் இல்லை. படம் வேணுமா அப்படியே ஆன் பண்ணிட்டு அப்படியே உட்காந்துன்னா ரெண்டு மிஸ் பாடம் நடத்துல அரை படம் பார்த்துருவீங்க, முடிஞ்சுது. அது கேள்வி வரக்குள்ளதானே தெரியும், நான் பாடம் நடத்துறேன் நீ எங்க போன அப்படின்னு அப்பதானே தெரியும். அதனால இந்த வயசு என்பது உங்களுக்கு பல ஈர்ப்புகள், இம்பாக்ட், இன்ஃபாச்சுவேஷன் வருந்தா வரும், அது எந்த மாற்றமும் இல்லை. வந்துச்சாமே வந்துச்சு, எல்லாம் இருந்துச்சு. ஆனால் இதை கடப்பதற்கு குறைவான பேர் தான் கடக்கிறாங்க. இந்த இந்த ஸ்டேஜை மட்டும் கடந்துட்டீங்கன்னு வைங்களேன், ஒரு இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் உங்க வாழ்க்கையை தியாகம் பண்ணீங்கன்னா ஒரு எண்பது வயசு வரைக்கும் நிம்மதியா வாழலாம். எண்பது வயசு ஐஏஎஸ் ஆக போறேன், ஐபிஎஸ் ஆக போறேன், டாக்டர் ஆக போறேன். நானும் பாக்குறேன், இந்த டுவெல்த் முடிச்ச உடனே என்னமா பண்ண போறேன், நான் இப்படி ப- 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 ஏன்னா இலவச இதை கடிச்சு நான் இலவச டாக்டர் ஆக போறேன்னு. நானும் பார்க்கிறேன் நாற்பது வருஷமா இந்த இலவச டாக்டர் எங்கேயாவது இருக்காங்களான்னு ஒரு குப்பை கூட காணோம். சும்மா அப்போதைக்கு சொல்லிக் கொடுத்ததை பேசுறது. அப்போதைக்கு சொல்லிக் கொடுப்பாங்கல்ல, எங்க சார் தான் காரணம், எங்க மிஸ் தான் காரணம், எங்க அப்பா தான் விடிய விடிய டீ போட்டு கொடுத்தாரு, நான் படிச்சேன் பாஸ் ஆனேன், அதெல்லாம் சொல்றதா உட்டான்சே சொல்றது தானே. ஆனா அந்த இலவச டாக்டர்கள் எங்கேயும் இருக்கிறது இல்லை. அதனால இந்த போதை அப்படிங்கிறது வந்து இந்த நீங்க வந்து சில பேர் சொல்லுவாங்க, நான் வந்து இப்படித்தான் இருப்பேன், நான் அப்படித்தான் இருப்பேன். இதுவே போதை தான்மா, இதுவே ஒன் சைட் ஆஃப் உங்களோட ஆர்டிசம் தான், இதுவே டிசீஸ் தான். ரொம்ப பிளெக்சிபிலிட்டியா ரொம்ப ஒத்து போய் எந்து போய் இந்த வாழ்க்கை உன்னை வாழ்வதற்கு, இந்த வாழ்க்கை வந்து வாழ்றதுங்கிறத விட இந்த வாழ்க்கை கொண்டாடப்படுவதற்கு இது ஒரு பெரிய சந்தோஷம். மற்ற எல்லா அனிமல்ட்டும் இல்லாத ஒரே ஒரு சிறப்பு தான் மனுஷன்ட்ட இருக்கு. மனுஷன் நேரா நிக்கிறான், மத்த எல்லா அனிமலும் நேரா நிக்கிற ஒதுங்கிட்டே போகுது. நேரா நிமிந்து பார்த்தா இந்த உலகத்தையே தனக்குன்னு முடிவு எடுத்துட்டான். இயற்கை வளம், கடல் வளம் எல்லாத்தையும் அடிச்சு இவனால சாப்பிட முடியுது. இவனுடைய மூளையில இருக்கு பலம். நீ போதைப் பொருள் எடுக்க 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 உன் சிறுமூளை தொகுப்புகள் செல்கள் இறக்க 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 முதல்ல போதை வந்து welcome party கொடுத்து உள்ள வரும். செம்மையா இருக்கும். எப்படி ஏப்பா மச்சான், நேத்து நேத்து ஆறு இட்லி தாண்டா சாப்பிட்டேன், நைட்டு போய் ரவுண்டு போட்டு போனேன்னா பன்னெண்டு இட்லி சாப்பிட்டேன்னு. ஆமா, உள்ள போய் குடலையெல்லாம் அரிச்சு எடுத்தாக்க பன்னெண்டு இட்லி சாப்பிடுறோம், பன்னெண்டு இட்லி பத்து இட்லி ஆகும், எட்டு இட்லி ஆகும், ஏழு இட்லி ஆகும். கடைசியா லிவர் திரும்ப முடியாம போய் காய்ச்சி தண்ணியில ஊத்துற மூக்குல டீப்பு தான் மாட்டணும். வேற ஒண்ணுமே கிடையாது, வேற ஒண்ணுமே கிடையாது. இந்த உலகத்துல இரண்டே மரணங்கள் மதிக்கப்படுவதில்லை. ஒண்ணு டூ வீலர் ஆக்சிடென்ட் இங்க மதிக்கப்படுறதில்லை. நானும் பார்த்துட்டேன், எவ்வளோ உடற்குறாய்வுகள், எவ்வளோ பிணங்கள், கத்தனை குத்தன் குலகாரனையும் பார்த்தாச்சு, சத்த குடும்பத்தையும் பார்த்தாச்சு. குத்தன் குலகாரன் வீட்டுல ஜெயில இருந்து எப்படியாவது என் மகன் எடுத்துருங்க சார், இந்த ஒரு தப்பு தான் பண்ணிட்டான், ஆனா அவர் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில உள்ள போயிருக்காரு, ஆஹ் புடிச்சு போடுற இன்ஸ்பெக்டர் வாடா போடாங்கிறது. என் புள்ள ஒண்ணுமே செய்யாது சார், இங்க நான் உட்கார்ந்து கஞ்சா கசிக்கு இருந்தது. இந்த இன்ஸ்பெக்டர் ஒரு கெட்ட வார்த்தை சொல்லி தூக்கிட்டு போயிட்டான். எப்படியே உன் பிள்ளைய தப்பு செய்ய வேண்டாம் தூக்கிட்டு போன காவல் அதிகாரி அவன் அவன் கெட்ட வார்த்தை. கஞ்சா கசிக்கிற என் பிள்ளை நல்ல பிள்ளையா? இது எவ்வளவு பெரிய சமூக அவலம் இல்லை, இது அவலமே அவலம் இல்லை. இதை எப்படி பாக்குறது நம்ம? இந்த சொசைட்டி அவ்வளவு கெட்டு போச்சுமா, வயசு வித்தியாசம் இல்லை. ஆஹ் நாலு வயசு சிறுமி ஆசிபாவும் இங்க கற்பழிக்கப்படுகிறார்கள், எண்பது வயசு வயசான ஆத்தாவும் கற்பழிக்கப்படுறார்கள். எல்லாம் போதை தானே காரணம். அப்ப இந்த ட்ரக்ல இருந்து இளைஞர் நம்ம விலகி இருக்கணும். இந்த ட்ரக்குங்கிறது வந்து இதுல உங்களை அவேர்னஸ் பண்ணியோ உங்களை புரிதலுக்கோ இல்லை. முதல் விஷயம், இந்த போதை எந்த வடிவில் வந்திருந்தாலுமே தவறான போதை தான் இது, அது எந்த மாற்றமும் இல்லை. நான் இந்த இந்த நடிகர் படத்தை நான் பார்ப்பேன், அதுவும் போதை தான், தவறு தான், அதுவும் அதுவும் தப்பு தான். ஏன்னா இன்னும் சாப்பிடுவேன், அதுவும் தப்பு தான். இந்த வாழ்க்கை கொண்டாடப்படுவதற்கு நிறைய நேரங்கள் இல்லாதனால இதோட என்னோட உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.